எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி தற்போது அஞ்சலி செலுத்த வந்திருக்கிறார். அந்த காட்சிகளை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். காங்கிரஸ் மூத்த தலைவர் குமரி அனந்தனின் உடல் சாலி கிராமத்தில் வைக்கப்பட்டிருக்கிறது. பல்வேறு அரசியல் கட்சித் தலைவர்கள் அவருக்கு அஞ்சலி செலுத்தி வரும் நிலையில் தற்போது அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அங்கு வந்து அஞ்சலி செலுத்தி வருகிறார். அந்த காட்சிகளை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அவருடன் K P Munusamy, S P Velumani, Jayakumar ஆகியோர் அஞ்சலி செலுத்த வந்திருக்கின்றனர். அந்த காட்சிகளை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சென்னை சாலிகிராமத்தில் குமரி அனந்தனின் உடல் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. பல்வேறு அரசியல் கட்சித் தலைவர்கள் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். தற்போது அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அங்கு வந்து அஞ்சலி செலுத்தி வருகிறார். அந்த காட்சிகளை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். உடன் Jayakumar, K P Munusamy, S P Velumani ஆகியோர் அஞ்சலி செலுத்திக் கொண்டிருக்கின்றனர். அந்த காட்சிகளை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். காங்கிரஸ் மூத்த தலைவர் குமரி அனந்தனின் உடல் சென்னை சாலிகிராமத்தில் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. பல்வேறு அரசியல் கட்சித் தலைவர்கள் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். விவரங்களை செய்தியாளர் ராஜேஷ் வழங்க கேட்கலாம். ராஜேஷ், விவரங்கள் என்ன?
காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த தலைவராக இருக்கக்கூடிய குமரி ஆனந்தன் நேற்று வயது மூப்பு காரணமாக காலமானார். இந்த செய்தியை அறிந்து தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சியினர் அவங்களுடைய இறுதி மரியாதையை செலுத்தக்கூடிய அந்த காட்சிகளை நாம் பார்க்க முடிகிறது. அந்த வகையில் அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி சென்னை சாலிகிராமத்தில் வைத்திருக்கக்கூடிய வைக்கப்பட்டிருக்கக்கூடிய குமரி ஆனந்தனின் உடலுக்கு நேரில் அஞ்சலி செலுத்தக்கூடிய அந்த காட்சியை தான் நாம் நேரடியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். குமரி ஆனந்தன் இலக்கிய செம்மலாக திகழ்ந்தவர், இலக்கியவாதியாகவும் தமிழக காங்கிரஸ் கமிட்டியினுடைய முன்னாள் தலைவராகவும் திகழ்ந்திருக்கிறார். ஐந்து முறை எம்எல்ஏவாக இருந்து ஒரு முறை எம்பியாகவும் பதவி வகித்தவர். அவர் வயது மூப்பின் காரணமாக நேற்று இரவு இறந்தது இறந்தார். அவரது உடல் சென்னை சாலிகிராமத்தில் இருக்கக்கூடிய அவரது மகள் தமிழிசையினுடைய இல்லத்தில் வைக்கப்பட்டிருக்கிறது. தமிழக முதலமைச்சர் தொடங்கி அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களும் நேரில் வந்து அஞ்சலி செலுத்தியிருக்கிறார்கள். அந்த வகையில் அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி நேரில் வந்து அஞ்சலி செலுத்தியிருக்கிறார். அவருடன் முன்னாள் அமைச்சர்கள் K P Munusamy, S P Velumani, Vijayabaskar, அதே போல ஜெயக்குமார் உள்ளிட்டோரும், அதே மாதிரி அதிமுக மூத்த நிர்வாகிகளாக இருக்கக்கூடிய இன்பதுரை, வழக்கறிஞர் பிரிவு செயலாளர் இன்பதுரை, கமலக்கண்ணன் உள்ளிட்டோரும் நேரில் வந்து அஞ்சலி செலுத்தியிருக்கிறார்கள்.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ராஜேஷ்.